விரிவாக்கம் செய்யப்பட்ட காலை உணவு திட்டம் தொடர்பாக தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து குழந்தைகளும் காலை சிற்றுண்டி திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும், பள்ளிகள் ஏதேனும் விடுபட்டால் அதற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்களே முழு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்றும் தொடக்க கல்வி இயக்குநர் நரேஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருவள்ளூரில் காதல் விவகாரத்தில் பதினேழு வயது சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் ஏடிஜிபி ஜெயராம் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்ய தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்திருந்தது. இந்நிலையில் சிறுவன் கடத்தல் வழக்கில் திருவாலங்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்த எஃப்ஐஆரை அடிப்படையாக வைத்து சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே காஞ்சிபுரம் சிபிசிஐடி டிஎஸ்பி வேல்முருகன் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக இருதரப்பு குடும்ப உறுப்பினர்களுக்கும் சம்மன் வழங்கி விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர்.